கடந்த 1986ஆம் ஆண்டு மங்களூரில் பிறந்த நடிகை kutty radhika தனது 16 வயது முதல் நடித்து வருகிறார். கடந்த 2002ஆம் ஆண்டு கன்னடத்தில் வெளியான ஒரு திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். கர்நாடகாவின் அரசின் மாநில விருதுகளை வென்ற நடிகையான kutty radhika கடந்த 2003ஆம் ஆண்டு shaam நடிப்பில் வெளியான iyarkkai திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். தமிழில் iyarkkai, வர்ணஜாலம், மீசை மாதவன் போன்ற படங்களில் அவர் நடித்திருக்கிறார். தற்பொழுது தெலுங்கு மற்றும் கன்னட மொழியில்தான் அதிகளவில் அவர் திரைப்படங்களை நடித்து வருகிறார். தனது முதல் கணவர் ரத்தினகுமார் என்பவரை விவாகரத்து செய்த பிறகு கடந்த 2006ஆம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமி அவர்களை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு ஒரு குழந்தை ஒன்று உள்ளது. 40 வயதை நெருங்கும் நடிகை ராதிகா குமாரசாமி இப்பொழுது கன்னட மொழியில் பல திரைப்படங்களில் நடித்து வருகிறார். மேலும் தற்பொழுது கூடுதல் கவர்ச்சியோடு அவர் படங்களில் நடித்து வருகிறார். இதனை அவரது ரசிகர்கள் கலவையான விமர்சனங்களோடு ஏற்று வருகின்றனர். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.